எங்கேயோ ஒரு தேசத்துல இருக்கிற ரஜினிகாந்த் வரணும் மட்டும் நினைச்சு போராடுறது உங்களுக்கு
எங்களுக்கு
வாரதால எங்க மக்கள் இன்னும் வளர்ச்சி அடையும்.
சரி.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஓரளவு நிவாரணம் கிடைக்கும்.
இன்றைக்கு இன்னொன்னு பாருங்க. இன்றைக்கு நாங்க இன்னொன்னு யோசிச்சு பாருங்க. ஓ, அப்படி நீங்க நினைக்கிறீங்க. இன்னொன்னு யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நாங்க இவ்வளவு போராட்ட காலகட்டத்துல வாழ்ந்திருந்தாலும் நாங்கெல்லாம் ரஜினியை வாழ வச்சிருக்கிறோம். ரஜினி எங்களை வாழ வைக்கல. அப்ப ரஜினி தான் என்ன செய்யணும்னா எங்கட மக்களை நான் பார்க்க விடையில ரஜினி தான் தமிழகத்துல போராட்டம் செய்யணும். ஏன் ரஜினி போராட்டம் செய்யல?
எங்களை தமிழ் மக்களை சந்திக்கணும், எல்லாரோடையும் நல்லா கதைக்கணும், எங்களோட பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளணும்ன்றதுல நாங்கள் முற்று முழுதா அவர் வர வேணும்ன்றது எங்களது கோரிக்கை.
ஏன் நீங்கள் ரஜினி வரணும்னு போராட்டம் செய்யறது ஏன் புரியாதா? இல்லாட்டி எங்கட மக்களை காண விடையில்லைன்றதுக்காண்டி ரஜினி வந்து அங்க
அவர் வந்து சந்திச்சாதான் பிரச்சனை தெரியும், இல்லாட்டி தெரியாது.
தெளிவாக
அப்ப ரஜினி அது அந்த போராட்டத்தை ரஜினியே நாங்க நடத்த இல்ல. என்ன மக்களை சந்திக்க நீங்க விடுங்களேன்னு ஏன் நாங்க சாதாரண மக்கள், நீங்க போராட்டம் நடத்துறீங்க.
அவருக்கு எங்கட கருத்தில் போய் சேர்ந்தால் தான்
ஆனா இந்த தமிழகத்துல ஒரு மிக முக்கிய தலைவரா இருக்கிற எல்லாரையும் மதிக்கப்படுற ரஜினிகாந்த் ஏன் தமிழகத்துல போராட்டம் நடத்தல? எங்களை மக்களை பார்க்க விடலையேன்னு என்னதுக்காண்டி போராட்டம் நடத்தல?
அவர் சரியான முறையில இன்னும் சரியான விஷயங்களை கற்று இங்க இருந்து ஏற்றுக்கொள்ள இல்லை. அப்ப அதற்காக நாங்க தான் தெரியப்படுத்தணும். நாங்க தான் அதை தெரியும், நாங்க தெரியப்படுத்தணும்.
அப்படி நீங்க எப்படி சொல்லலாம்?
இப்படி
இல்ல இப்ப அடுத்த என்ன ஒரு எமது தலைவனை காண்பதில்லை. அடுத்த
நீங்க போராட்டம் நடத்துறதே காரணம் ரஜினி இங்க விராட்டி வீடு தர மாட்டேன்னு
இல்லை இல்லை
ஒரு நிமிஷம் அண்ணே, ஒரு நிமிஷம். இன்றைக்கு நாங்க திருமாவளவன் இல்ல இந்திய தலைவர்களை விமர்சிக்கிறோம்.
வர வேண்டும்.
என்ன ஈழத்தமிழர் பிரச்சனையில தலையிட வேண்டாம். ஆனா முள்ளிவாய்க்கால்ல எங்கட சனம் கொத்து கொத்தா சாயக்க ஏன் நாங்க வீதியில இறங்கி போராடல? நாங்க சாகர நீங்க ஏன் போராடுறீங்களு? ஏன் இந்த விஷயத்துக்கு மட்டும் ஏன் நாங்கள் இந்திய தலைவர் இல்ல நான் கேக்குறேன்.
அவர்களெல்லாம் கலைஞர்மார், அவர்கள் முற்போக்கு கலைஞர்மார்.
நீங்க இன்றைக்கு சொல்றீங்க திருமாவளவன் இப்படி நான் கேள்வி விட முடியும்.
அவர்களை எடுத்தால்தான் எங்களுடைய தமிழ் மக்களுக்குரிய
நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. கேள்வியை விளங்கிக் கொள்ள படிவா கேள்வியை விளங்கிக் கொள்ளுங்க. நீங்க மழுப்புறக்காண்டி பதில் சொல்லி போறாங்க.
84ஆம் ஆண்டு முதல் முதல் போராடின நடிகர் என்றா தமிழ் மக்களுக்காக ரஜினிகாந்த் மட்டும்தான்.
84 ஆண்டை பற்றி நாங்க கதைக்கல. 2016 9ஆம் ஆண்டு நான் இதை நாங்கள்
கலைஞர்களை வளர்க்க வேண்டும் என்பதற்காகவே
மறக்காதீங்க,
திருமாவளவன் எல்லாம் போராடக்க
முதலாவது
அவே போராட இல்ல.
ஏன் நாங்க
எங்க யாழ்ப்பாணம் பெற வேண்டும் என்றது நாங்களுடைய
84ஆம் ஆண்டு ரஜினிகாந்த் மட்டும்தான் போராடினவர்.
அதைத்தான் என்ன 2006ஆம் ஆண்டு அப்ப நாங்களும் சொல்லியிருக்கலாம் தானே.
அவற்றை ரசிகர் மன்றத்தை கூப்பிட்டு ரஜினிகாந்த் மட்டும்தான் போராடினவர் 84ஆம் ஆண்டு.
முந்தைய காலப்பகுதியில் அவருக்கு வர முடியாம இருந்தது. இப்ப
இல்ல
மற்ற
வரக்கூடிய நிலையில வந்து
நீங்க
ஒருத்தரும் போராட இல்லை,
சந்திக்கணும் என்றதான் எங்களது கோரிக்கை.
நான் கேட்கறது என்னன்னு சொன்னா நாங்கள் ஏன் திருமாவளவன் போராடல?
மற்ற ஒருத்தரும் போராட இல்லை. அதுக்கு பிறகுதான் எல்லாரும் போராடினவர்.
இப்ப கலைஞர்மாரை உருவாக்க
சரி, அடுத்து
எத்தனை உதவிகள் செய்திருக்கிறார்,
வேண்டும், புதிய புதிய
இன்னொன்னு பாப்போம். நாங்கள் இன்றைக்கு
எத்தனை உதவிகள் செய்கிறார்.
கலைஞர்மாரை உருவாக்க வேணும்ன்றதுல நாங்கள் முன்முயற்சியா இருக்கிறோம்.
இன்னொன்னு பாருங்க. இன்றைக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் எத்தனை தலைவர் மேல இங்க தடுத்திருக்கு, எத்தனை அரசாங்கம் தடுத்திருக்கு.
இங்க
அப்போ எல்லாம் நீங்க வீதியில இறங்கி போராடல. ஏன் நீங்க ஒரு ரஜினிகாந்த் வரையில என்னோட வீதியில இறங்கி போராடுறீங்க?
இல்ல அவருக்காக தனிப்பட்ட இது இல்லை.
ரஜினிகாந்துக்காக இல்ல, கலைஞர்கள் வளரணும்.
எங்களுக்கு உண்மையிலேயே கேட்டா
எத்தனை வெளிநாட்டு பிரதிநிதிகள் தடுக்கப்பட்டார்கள்?
யாழ்ப்பாணத்திலும்
எல்லாரும் வந்து
எத்தனை எங்க தேசத்தை பார்க்க வந்த எத்தனை தலைவர்கள்
கலைஞர்கள் உருவாக்கப்படணும்.
இல்லன்னா எங்கட நோக்கம் என்னன்னு சொன்னால் உண்மையிலேயே எல்லாரும் பாதிக்கப்பட்டாக்களை எடுத்து அவைகளுக்கு ஒரு என்ன செய்யறது, இப்ப அடிப்படை பிரச்சனையில தீர்க்கக்கூடிய மாதிரி எல்லாரும் எங்கட தமிழாக்கள் எங்களுக்கு உதவி செய்வோம்.
தடுக்கப்பட்டிருக்கார்கள்? அதான் நீங்கள் எல்லாத்தையும் விட்டு விட்டு ஏன் இந்த ரஜினிகாந்த் தனி மனிதனுக்காண்டி போராடுறீங்க?
ஓ நடந்து முடிஞ்ச காய்ச்சி பிரயோசனம் இல்ல தானே, முடிஞ்ச காய்ச்சி பிரயோசனம் இல்ல, புதுசா இல்ல.
அப்ப நீங்க புதுசா போராட போறீங்க.
எங்களால இயன்ற இப்ப ஓரளவு இப்ப கதைக்கிற சூழல்ல காய்ச்சி கொள்ளணும்.
கலைஞர்மாரை உருவாக்கணும்ன்ற
இல்ல, அதுக்கான நீங்க சொல்லலாம் இந்திய தலைவர் மேல நீங்க ஈழத்தமிழர் பிரச்சனையில தலையிடாதீங்கன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
அதான் சொல்லல நாங்க
நீங்க நோட்டீஸ் கொடுக்க எத்தனை அடிச்சிருக்கீங்க? ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில் இந்திய தலைவர்களை தலையிடாதீர்கள். எப்படி நீங்க அதை சொல்லுவீங்க? நீங்கள் அந்த கருத்தை எப்படி முன்வைப்பீங்க? நீங்கள் ஈழத்தமிழர் பிரச்சனை ரஜினிகாந்த் வாரதோட முடிஞ்சு போச்சா? இல்ல தானே?
எங்கட வந்து
ஈழத்தமிழர் பிரச்சனை ரஜினிகாந்த் வந்ததோட ஈழத்தமிழர் பிரச்சனை
இல்ல, அவர் வந்தால் எங்களுக்கு சில அபிவிருத்திகளை செய்து கொள்ளும்.
அப்படி நீங்க சொல்லலாம். அவர் வந்தா தான் இங்க இருக்க வேண்டாம். ஐநா தூதர் வந்து இது என்ன நடக்காத ஒரு ரஜினிகாந்த் ஒரு நடிகர் வந்தோடனே எங்களுக்கு ஈழத்தமிழர் பிரச்சனை வந்துருமா?
சரி, நீங்க இவரை இப்ப ஓரம் கட்டுறால வேற வேற உதவிகளை இப்படியே போய் கொண்டிருக்கீங்க.
என்ன என்ன உதவி? இந்த நிமிஷம் என்ன
நாங்கள் ஒருத்தரையும் ஓரங்கட்ட விரும்பல. கலைஞர் மாவட்டம் எங்களுக்கு தேவை.
யார் முன்னுக்கு வாரதா வேலைக்கு நாங்கள் ஒரு இதை
நியாயமா நீங்க உங்களோட மனச்சாட்சிக்கே தெரியும் உங்களோட போராட்டம் நியாயம் இல்ல. அது உங்களுக்கே தெரியும், உங்களோட மனச்சாட்சிக்கே தெரியும்.
இல்ல அண்ணா, எங்களுக்கு இல்ல எங்கட மனசாட்சி தெரியும் என்னடா எல்லாரையும் இதண்டே இல்லாத அண்ணா என்ன அதால தான் நாங்க என்ன செய்யறோம்,
ஆனா நீங்கள் உங்களுக்கு மக்களை பார்க்க விரும்புற அவர் ஏன் இந்தியால போராட்டம் அவர் நடத்த இல்ல?
அது நாங்க செய்ய சொல்லல.
இந்தியால ஒரு தமிழன் கூட இறங்கி போராடல அவன இந்தியாவில்.
சட்டமாக செய்வாங்க.
ஆனா நாங்கள் இன்றைக்கு இவ்வளவு பேர் நின்று போராடுறீங்க நீங்க அவனை வேற ஒண்ணு.
எங்களுக்கு யாழ் மாவட்டத்துக்கு வரணும், மக்களை சந்திக்கணும்.
நாங்க எல்லாரும்
ஒரு தமிழன் கூட வீதியில இறங்கி போராடல ரஜினிகாந்த் வீட்டை இந்திய இலங்கைக்கு போனோம்.
எங்களுக்காக வந்து எல்லா மக்களோடும் கதைக்கணும், கலைஞர்களை உருவாக்கணும்.
ஆனா நீங்க போராடுறீங்க. யார் நீங்க எல்லாம் சொல்றீங்க? அங்க எங்க எங்க இருக்கு?
எந்த குறிக்கோளுக்காக
நீங்க பாத்து
இல்லன்னா எங்கட நோக்கம் என்னண்டா, உண்மையிலேயே பாதிக்கப்பட்டாங்களுக்கு வாராக்களை நாங்க வர வேணாம்னு சொல்லக்கூடாது, தடுக்க கூடாது.
சரி, உங்களோட கோரிக்கை நியாயமானது.
ஓ ஓ ஓ ஓ
சரி, நான் ஏற்றுக்கொள்றேன், வாராக்களை தடுக்க கூடாது. ஆனா இந்தியால இருந்து சரி, இந்தியால இருந்து சரி, வெளிநாட்டுல இருந்து எத்தனையோ அதிகாரிகள், எத்தனையோ வெளிநாட்டு தூதர்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டார்கள், தடுத்தப்பட்டார்கள், திருப்பி
இப்படி
ஓ
அனுப்பப்பட்டார்கள்.
தடுப்பதால எங்கட தமிழ் மக்களுக்கு இன்னும்
அப்போதெல்லாம் நீங்கள் ஏன் போராடவில்லை?
அப்ப எங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லையா,
கீழ்த்தனமாக பள்ளத்தனமாக
என்ன இன்றைக்கு என்ன வசதி வந்து உங்களுக்கு?
சந்தர்ப்பங்கள் கிடைக்கல, சந்தர்ப்பங்கள் கிடைக்கல.
என்ன வசதி வந்தது இன்றைக்கு?
இன்றைக்கு எங்களுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது,
இன்றைக்கு நீங்க
பிரச்சனைகள் மேலும் மேலும்
சந்தர்ப்பம் கிடைச்சது, நாங்க கதைக்கிறோம், அதை பயன்படுத்திக் கொள்றோம்.
இன்றைக்கு உங்களுக்கு என்ன வசதி வாய்ப்பு வந்தது? இன்றைக்கு உங்களுக்கு என்ன வசதி வாய்ப்பு வந்தது? இன்றைக்கு ஒரு
இன்றைக்கு நாங்கள் வந்து இதை தெரியப்படுத்துறோம். என்னன்னு சொன்னா அமைச்சர்மார் வந்து
அந்த கலைஞர்கள் வர வேண்டும், மக்களும் அதை பற்றி
எங்களுக்கு ஒரு நல்ல மனிதனை கூப்பிட்டு வீடு வழங்கத்தான் அவை கூப்பிட்டவ.
என்று சொன்ன ஓ ஓ
என் ஒரே ஒரு கேள்வி, ரஜினிகாந்த் இல்லையே, இலங்கையை சேர்ந்த சுபாஸ்கரன் தான் நம்ம வீடு கட்டி தாரன்னு சொல்றார். அவர் தர்றாரு தானே, அவர் நீங்க
அவர் தானே அவற்றை கையால வழங்கப்படுறேன்.
இல்லன்னா என்னண்டா
கேக்குறது தம்பி, ஆற்ற அந்த வீடு தரமாட்டேன்.
அண்டா இப்ப எங்கட இல்ல நோக்கம் என்னன்னு சொன்னா இப்ப அவரை தனிய
நான் கேட்கறதுக்கு மட்டும் நீங்க தயவு செய்து சொல்லுங்க. என்னடா பொதுமகனாக என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு கொள்ற உரிமை எங்களுக்கு இருக்கல்லோ.
ஓ இல்ல நாங்களும் என்னண்டா முதலாவது எங்களுக்கு வீட்டு திட்டமும் இந்த அபிவிருத்தியும் தேவை.
எங்களுக்கு முதலாவது நோக்கம் கலைஞர் இங்கே வரணும், எங்களை மக்களை கலைஞர்களை உருவாக்கணும், மற்ற மக்களோட பிரச்சனைகளை
அப்ப ஆர் முன்னுக்கு பாரினமோ அவையில நாங்க பிடிச்சி அதை பெற வேண்டிய அவசியம்
இல்ல இல்ல, இப்ப அவர் சுபாஸ்கரன் எந்த ஊருன்னு உங்களுக்கு தெரியுமோ?
கேட்டறியணும். இந்தியாவில இருந்து சகல பிரச்சனைக்குரிய ஆக்கள் வந்து
இல்ல, அது எங்களுக்கு எனக்கு தெரியும். அதை
அதாவது
இதுதான் முதலாவது நோக்கம்.
சொன்ன
ஒரு வீடு கட்டி உங்களுக்கு தர்றவர் எந்த ஊருன்னு உங்களுக்கு தெரியல. இத்தனைக்கும் முள்ளியவளையை சேர்ந்த ஒரு நபர், இந்த மண்ணோட மைந்தன், அவர் வீடு கட்டி தாரார். நீங்கள் இப்ப சுபாஸ்கரனுக்கு கொண்டு சுபாஸ்கரனுக்காக ஏன் போராடினீங்கன்னா நான் ஏற்றுக்கொள்கிறோம், எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறோம்.
இல்லன்னா அதை விட எங்களுக்கு என்ன?
நீங்க இருங்க.
ஓ
இப்ப ரஜினிகாந்த் வர இல்லை என்றால் உங்களுக்கு அந்த வீடு கிடைக்காதுமா? கிடைக்காது.
அவர் வர வேணும்.
இல்ல அது எங்களுக்கு இல்ல. என்ன எங்களுக்கு என்னன்னா அவரும் வந்தால் இன்னும் எங்களுக்கு பலன்.
ஒன்று மாமா, இல்ல இல்ல, நான் கேட்கறது அந்த 150 வீடும் இப்ப தரமாட்டேன்னு சொல்லிட்டோமா?
அவர் ஒரு கலைஞன். எங்களுடைய கலைஞர்களை நடிகை ரீதியாகவும் வளர்ச்சி அடைய வைக்கும்,
தரமாட்டேன்னு சொல்ல இல்லை.
இல்ல இல்ல
மக்களை வளர்ச்சி அடைய வைக்கணும்.
நல்ல மனிதன் கையால தான் அது வழங்கப்பட போகுது. அந்த 150
இல்ல
அப்ப இதையும் அப்ப ரஜினிகாந்த் இப்ப வரையிலைன்னா நீங்க யாருமே அந்த வீட்டை ஏற்றுக்க மாட்டீங்க.
இல்ல இல்ல, அது இல்ல நோக்கம். எங்களுக்கு நோக்கம் வந்து உண்மையா வீடு கிடைக்கும்.
கலைஞர் மேர் கலைஞர் மேர்
அப்ப அவர்கிட்ட இன்னும் மேல் மேல எதிர்பார்க்கிறோம் நாங்கள்.
பெரிய பெரிய.